May 17, 18, 19 இந்த 3 நாட்களை நம்ம யாராலும், அதாவது தமிழர்கள் யாராலையும் தமிழீழ உறவுகள் யாராலையும் மறக்க முடியாது. இந்த தருணத்தில் நம்ம அகிலமெல்லாம் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழீழ உறவுகளுடன் சேர்ந்து இணைந்து மௌன அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்திக் கொள்வோம். இந்த சில நிமிடங்கள் நாம் அனைவரும் அவர்களோடு இணைந்து இந்த தருணத்தில் மௌன அஞ்சலியை செலுத்தலாம். ஒரு இடத்தில் பிறந்ததற்காகவே பலர் உயிரிழக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். போர்களுடைய கொடுமை அதுன்னு தெரியும். தங்களுடைய உறவுகளையும் தங்களுடைய உறைவிடம் அனைத்தையும் இழந்து பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழீழ உறவுகளுக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய மனமார்ந்த ஆறுதலையும் அஞ்சலியும் இணைந்து செலுத்துவதில் உண்மையிலே அது ஒரு பெரிய எங்களுடைய நன்றி கடன். எங்களால் சரியாக செய்ய முடியாமல் போச்சு அந்த சமயத்தில் என்னென்ன முயற்சி பண்ணியும். அதற்காக இந்த 16 ஆண்டுகளும் அவ்வளோ ஈஸியாக போகலை, போயிட்டே இருக்குது. நிச்சயமாக உலகத்தோட எந்த மூலையிலையும் போர் நடக்கக்கூடாது அப்படின்றது ஒரு பெரிய பாடமாக அமைஞ்சிருச்சு. அந்த போர் நடந்தாலும் அதுக்கு ஏதாவது தனி இடத்த தான், ஏதோ வடிவேல் சொல்கிற மாதிரி ஒரு படத்தில் சொல்கிற போல் ஒரு தனி இடத்த ஏற்பாடு பண்ணி அங்கே போய் சண்டை போட்டுவாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வீரர்களும் வீரர்களும் சண்டை போட்டுக் கொள்வது வேற. ஆனால் அதில் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பொதுமக்கள் அதிகமாக கொல்லப்படுவது, அதுவும் குழந்தைகள் முதற்கொண்டு எல்லோரும் கொடூரமான முறையில் கொல்லப்படுவது அப்படின்றது நம்மளால் இன்னும் நினச்சி கூட பார்க்க முடியல.
அதெல்லாம் நடக்காமல் இருப்பதற்கு நம்ம ஐக்கிய நாடுகள் சபை அது இதுன்னு நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். ஆனால் மனிதர்கள் இன்னும் அந்த நிலையை கடந்து வரவே இல்லை. அதுக்குள்ளேயே சிக்கி நம்மளே அழிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது மிக வருத்தத்துக்குரிய விஷயந்தான். எத்தனையோ போர்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்பயும் நம்ம திடீர்னு இந்தியாவில் இப்போ சமீபத்தில் ஓரிரு வாரங்களுக்கு முன்னாடி கூட ஒரு எதிர்பாராத சூழல் நிகழ்ந்தது. ஸோ இதெல்லாம் கடந்து நாம் மனிதர்களாக வாழ்ந்து எல்லோரும் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குவதற்கான முயற்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் தவிர்க்க முடியாது, எல்லாமே நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரே வழி இதுதான் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஐக்கிய நாடுகள் வந்து ஏதாவது ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி பூமியில் சண்டை போடுறதுக்கு இதுதான் இடம்குள்ளே கொடுத்துருங்க. ஏன்னா இது வந்து உண்மையிலேயே எல்லோரையும் உலகத்தில் வாழக்கூடிய அனைவரையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய விஷயம். பல்வேறு போர்கள் தொடர்ந்து இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்குது. நீங்கள் அதுக்கான வழிகாட்டுதலை எல்லோரும் செய்யணும் அப்படின்ற வேண்டுகோள் நான் இந்த சமயத்தில் வச்சுக்கிறேன். போர் அப்படின்றது ஒரு கருவிகள் இல்லை குண்டு, துப்பாக்கி, கத்தி இது மேலே மட்டுமெல்லாம் கிடையாது. தமிழகத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் அனைவரும் கொஞ்சம் விழிப்புடன் தான் இருக்கணும். ஏன்னா இன்று எவ்வளோ பெரிய அழிவு நமக்கு பல்வேறு வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்குன்னு தெரியும். அது இயற்கை வளங்கள் முதற்கொண்டு ஒவ்வொரு தனி மனிதனுடைய மனித வளம் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. வந்து வளங்களை மட்டும் சுரண்டாங்க, அது வேற விஷயம். இப்போ மனித வளமே வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகிட்டு இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய நிலையை நீங்கள் இப்போ யோசித்து பாருங்கள். அதே மாதிரி பெண்களுடைய சூழல் எப்படி மாறி போயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்கள். அதனால் கொஞ்சம் விழிப்போடு இருந்து நாம் மிகவும் கவனத்தோடு இருந்து மனித குலம் அடுத்தடுத்து மேன்மையடைவதற்கான முயற்சிகளை தான் நம்ம எடுக்கணுமே ஒழிய பின்னாடி போகிறதுக்கான முயற்சிகளை எடுக்காமல் அதை தவிர்த்து விட்டு நாம் இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேருந்தும் படிப்பினைகளை எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்வதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதற்கு பெரிய விலையை கொடுத்துருக்கோம். அது வந்து இன்னும் மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு வந்து அந்த அந்த அது என்னன்னு புரியாமல் மீண்டும் மீண்டும் அதே தான் நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். அதை கடந்து வர வேண்டும். மனிதகுலம் மீண்டும் உலகம் முழுவதும் அமைதியாக அனைவரும் வாழ்வதற்கும் சிறந்த முறையில் வாழ்வதற்குமான சூழல் அமைய வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் இந்த சமயத்தில் வச்சுக்கிறேன். இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு முறை தங்கள் உறவுகளையும் தங்கள் தாய் மண்ணையும் இழந்து பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழீழ உறவுகளோடு இந்த தருணத்தில் ஓரிரு நிமிடங்களை நான் இணைந்து செலவிடுவதற்கு உண்மையிலே அதற்கு கடமைப்பட்டிருக்கோம். அதை எப்படி நாங்கள் தீர்க்க போகிறோம்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் தொடர் முயற்சிகள் இருந்து கொண்டே இருக்கும் என்ற உறுதியை மட்டும் வச்சுக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம். நீங்கள் அனைவரும் நல்ல அமைதியோடும் நல்ல ஒரு என்னதான் இருந்தாலும் நம்ம மண்ணில் இருக்கிற மாதிரி வராது, இருந்தாலும் அது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இன்றைய அரசியல் சூழல்களுக்கு ஏற்ற வகையில் எடுத்துச் செல்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து எங்களாலான முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம் என்ற உறுதிமொழியோடு நான் உங்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இயற்கையும் எல்லாம் வல்ல இறைவனும் நல்ல மன வலிமையும் தேவையான சக்தியும் கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்க வாய்ப்புகளை நல்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்புடன் ரா. மகேந்திரன்.